நம்முடைய பைரவ நிலையத்திற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஓதுவார் அவர்கள் ஐந்து நிமிடங்களிலே எழுதிய அருள் பாடல் ஒன்று. திருச்சிற்றம்பலம். வெந்த வெந்நீரணி மெனியினான் ஏந்திய சூலம் வலமுடையான். வெந்த வெந்நீரணி மேனியினான் ஏந்திய சூலம் வலம் உடையான். கந்தி பதியனு தலமுடையான். கந்தி பதியனு தலமுடையான். அந்தமில் பகிரவன் ஈச்சரமே. கந்திப்பதி எனும் தலமுடையான். அந்தமில் பகிரவனே சரமே. நல்லுயிர் பகிரவனே சரத்தை சொல்லுயர் மாலை செப்பியக்கால். நல்லுயர் பைரவனே சரத்தை சொல்லுயர் மாலை செப்பியக்கால். வல்லுயர் வினையும் உருபினியும் மெல்லியவாக மறைந்திடுமே. வல்லுயர் வினையும் உருபினியும் மெல்லியவாக மறைந்திடுமே. வல்லுயர் வினையும் உருபினியும் மெல்லியவாக மறைந்திடுமே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். காலபைரவம்.